பாடம் 4. உண்மை பேசுதல். அல்லாஹ் கூறுகின்றான், இறை விசுவாசிகளே, அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள், உண்மையாளர்களுடன் நீங்கள் இருங்கள். 9வது அத்தியாயம் 119வது வசனம். மற்றொரு இடத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், உண்மையை பேசும் ஆண்களும் உண்மையை பேசும் பெண்களும், நிச்சயமாக முஸ்லிம்களாகிய ஆண்களும் பெண்களும், நம்பிக்கையாளரான ஆண்களும் பெண்களும், இறைவனுக்கு வழிபடும் ஆண்களும் பெண்களும், பொறுமையுள்ள ஆண்களும் பெண்களும், அல்லாஹுக்கு பயந்து நடக்கும் ஆண்களும் பெண்களும், தானம் செய்யும் ஆண்களும் பெண்களும், நோன்பு நோக்கும் ஆண்களும் பெண்களும், கற்புள்ள ஆண்களும் பெண்களும், அல்லாஹுடைய திருப்பெயரை அதிகமாக நினைவு கூறும் ஆண்களும் பெண்களும் ஆகிய இவர்களுக்கு அல்லாஹ் மன்னிப்பையும் மகத்தான கூலியையும் தயார்படுத்தி வைத்திருக்கின்றான். 33வது அத்தியாயம் 35வது வசனம். மற்றொரு இடத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், நபியே, உங்களுக்கு வழிபட்டு நடப்பதும் உண்மையை சொல்வதும் தான் நன்று. குடிப்பவர்களுக்கு பேரின்பம் அளிக்கக்கூடிய தெளிவான தேனாறுகளும் இருக்கின்றன. அன்றி அதில் அவர்களுக்கு எல்லா விதமான கனி வர்க்கங்கள் இருப்பதுடன் இறைவனின் மன்னிப்பும் அவர்களுக்கு உண்டு. இத்தகைய இன்பங்களை அனுபவிப்பவனுக்கு நரகத்தில் என்றென்றுமே தங்கியிருந்து கொதிக்கும் நீர் புகட்டப்பட்டு குடல்களையெல்லாம் துண்டு துண்டாக்கிவிடக்கூடிய நரகவாசி ஒப்பாக முடியுமா? அவர்கள் உண்மையாக இருந்து கொண்டால் அதுவே அவர்களுக்கு சிறந்ததாகும். 47வது அத்தியாயம் 21வது வசனம்.